அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R சேனலில் பல இன்றைய பதிவு திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழில் செங்கீரை பருவம் என்று சொல்லக்கூடிய பாட செயல் பகுதி பாடல் பகுதி பார்த்துட்ருக்கோம். அதில் அதை தொடர்ந்து இன்றைய செய்யுள். இந்திரனும் அஞ்சி உயர் வ பரவும்படி இங்கே வந்தார் கான். இந்திரரை அரங்கர சங்கமும் முகுந்தனும் இங்கே வந்தார்பார். அந்தணங்களும் கலை மங்கை நின் சாரணர் சேர்கின்றார் போய் அண்டருடன் பல தொண்டர் பணிந்தனர். அஞ்சேல் என்று ஆளாய் முந்து தடத்திரை உந்து வலம்புரி மொண்டே கொண்டேகு வலம்புரி சங்கு முன்றில் தொரந்துர தரளங்கள் உமிழ்ந்திட. தரளங்கள்னா முத்துக்கள். முந்தூர் நந் நந்துரும் செந்தில் வலம்பதி வந்து அருளும் அருள் ஓங்குக. செங் செங்கோ செங்கீரை தென்றல் மணம் கமழும் குன்று புறந்தவ செங்கோ செங்கீரை என்று சொல்லக்கூடிய பாடல். இது ஒரு சிறிய பாடல் தான். மற்ற பாடல்களை விட இது அவ்வளோ சிறிதாக இருக்கிறது. இதனுடைய தெளிவுரை. இந்திரனும் இந்திராணியும் இங்கே நின்னை தொழ வந்துள்ளார்கள். நின்னைனா இந்த இடத்துல முருகனை உன்னை வணங்க வந்துள்ளார்கள். லக்குமியும் சங்கு ஏந்திய திருமாலும் இங்கே வந்துள்ளதை பார். நான்முகனும் கலைமகளும் நின் திருவடியை பணியப் போகிறார்கள். தேவர்களுடன் தொண்டர்களும் கூட்டமாக நின்னை பணிகின்றனர். அனைவரையும் அஞ்சேல் என்று ஆட்கொள்வாய். அதாவது இந்திரன் முதலாய தேவர்கள், திருமால், லட்சுமி, நான்முகன், கலைமகள் ஆகியோர் அனைவரும் உன்னை வணங்குகின்றார்கள். நீ அவர்கள் பயப்படாதீர்கள் என்று சொல்லி ஆட்கொள்வாய். அகன்ற அலைகளையுடைய கடலில் காணும் வலம்புரி சங்கினை கொண்டு நின்னை அபிடேகம் செய்ய புனித நீரை மொண்டு கொண்டு செல்ல முன்றில் தோறும் முத்துக்களை உமிழ்ந்துவிட்டு சங்கு பூச்சிகள் ஊர்ந்து செல்லும் திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமானே, தென்றல் மணம் கமழும் குன்றுகள் தோறும் நின்றாடும் குமரப்பெருமானே, செங்கீரை ஆடி அருள் அருளே என்று இதனுடைய தெரிவுரை. சசி அப்படின்னா இந்திராணி, இந்திரை லக்குமி, அந்தணன் நான்முகன், ஆளாய் ஆட்கொள்வாய். முன்றில்னா முற்ற முன்ன வீட்டினுடைய முன்னாள் பகுதியில் இருக்கிறது. நந்துனா சங்கு, குன்று புரந்தரனா குன்றுதோறும் எழுந்தருளியிருக்கின்ற அவற்றை நீ பாதுகாப்பவன், எல்லாரையும் பாதுகாப்பவன் என்று இதனுடைய சிறப்புரை. இந்த பகுதியும் பாருங்கள். இதற்குரிய படங்களும் இதோடு இணைத்து தரப்படும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். முருகன் அருள் பெற்று நலமோடு வளமோடு வாழுங்கள்.